ஆதாரத்தை தேடி போன சக்திக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்ணதாசனை கிட்ட நெருங்கிட்டாங்க சக்தி. ஆனால் அங்கிருந்தவங்க அதை டைவர்ட் பண்ணுறதுக்காகவே, இதை பார்ப்பா, கண்ணதாசனுங்கிறவங்க யாருமே இங்கே இல்லை, அப்படி இருந்த அந்த பாடகர் கண்ணதாசன் இறந்துட்டார், இது உனக்கு தெரியாதாங்கிறாங்க. ஐயா, நான் தேடி வந்த கண்ணதாசன் அவர் இல்லைங்க ஐயா, இந்த மடத்தில் இருப்பார், அந்த பெரியவரை தான் நான் தேடி வந்தேன்னு சொல்கிறாங்க சக்தி. ஓ, அவரா? அவர் பல வருஷங்களுக்கு முன்னாடி வருவார் போவார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்துட்டு தான் போனாங்க. ஆனால் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியாதுப்பா, நீ தேடி வந்தது வேஸ்ட்டு, நீ இங்கேருந்து இப்படியே உன் ஊர் பார்த்து திரும்பி போ அப்படிங்கிறாங்க. இதுக்கு கண்ணனோட அப்பா சொல்கிறாங்க, என்னங்க ஐயா சொல்கிறீங்க, நாங்கள் அவரை பார்க்கறதுக்காக தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கோங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, அதுதான் சொல்கிறேன், நீங்கள் அவரை பார்க்க முடியாது, நீங்கள் இப்படியே கிளம்பிடுங்கிறாங்க. இவங்களோட பேச்சு சரியில்லையேப்பா அப்படின்னு கண்ணனோட அப்பா சொல்லவும் சக்தி சொல்கிறாரு, ஆமாங்க சரி, நம்ம இங்கே வந்ததே வந்தாச்சு, திரும்பவும் வந்து அவர் எங்கே இருந்தாலும் நம்ம பார்த்துட்டு தான் போகணும், என்னோட குடும்ப பிரச்சனைக்காகத்தான் நான் அவரை தேடி வந்திருக்கேங்கிறாங்க. கண்ணனோட அப்பாவும் சரிப்பா, இந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார், அவர் வீட்டில் நம்ம தங்கி இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் அவர் இருந்தாருன்னா நம்ம பார்த்து பேசிட்டு போகலாம், நீ நினச்சி வந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும்னா நம்ம பொறுமையாக கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு தான்ப்பா போகணும், இவர் பேசுறதே சரியில்லை, சரிப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி கண்ணனோட அப்பா சக்தியை கூட்டிகிட்டு அவருக்கு தெரிஞ்சவர் வீட்டில் போய் தங்குறாங்க. இங்கே வீட்டில் தர்சனுக்கும் பார்கவிக்கும் நடக்க இருந்த சாந்தி முகூர்த்தத்தை அமுக்கவாக உட்காந்துக்கிட்டு இந்த அன்புக்கரசி ஃபோன் மூலமாக பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து எடுத்து தர்சனுக்கு அனுப்பினதும் அங்கே பார்கவியும் தர்சனும் அதை பார்த்து டென்ஷன் ஆகிடுறாங்க. கால் மூழ்னையில் சத்தம் போட்டுக்கிட்டு வெளியே வரவும் ஜனனி பார்த்துட்டு, இது எல்லாமே இந்த அன்புக்கரசி பண்ணுற வேலை, அவளை இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னா இந்த குணசேகரோட கும்பலே சேர்ந்துக்கிட்டு தான் இவளை ஒரு தந்திரமான முறையில் இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, நம்மளோட நிம்மதியை கெடுக்கிறதுக்கு தான் இவங்க இப்படி ஒரு ஏற்பாட்டையும் வேலையும் பார்க்குறாங்க.
இது
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கணும், இதை தெரிஞ்சுக்காம நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டாம், இது இப்போவே இப்போதைக்கு இதை விட்டுருவோம், காலையில் வெடியட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேங்கிறாங்க ஜனனி. தர்ஷினி சொல்கிறாங்க, இல்லை சித்தி, இது இப்படியெல்லாம் ஆறப்படக்கூடாது, அவளை நான் இப்போவே போய் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துடுறேன்னு தர்ஷினி கோவமாக அன்புக்கரசி ரூமுக்கு வராங்க. அன்புக்கரசி ரூம்பு உள்ள தாழ்பால் வச்சிருக்காங்க. அப்போ உள்ள உட்காந்துருக்கிற அன்புக்கரசியை தர தர தரன்னு தட்டி தர்ஷினி ஏண்டி வெளியே வாடி அப்படின்னு சத்தம் போடவும் அன்புக்கரசி எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. வெளியில இருக்கிற கரிகாலன் முல்லை ரெண்டு பேரும் பார்த்துட்டு, என்னது அன்புக்கரசி உள்ள இருக்கா, தர்ஷினி ஏன் இந்த கும்பலே சேர்ந்துக்கிட்டு ஓட்டமாக ஓடி வந்து எதுக்காக அன்புக்கரசியை வெளியே வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, ஏண்டா முல்லை என்னடா நடக்குதுங்க அப்படின்னு கரிகாலன் கேட்கவும், அதான்டா அன்புக்கரசி, அன்புக்கரசி அமைதியாக சைலண்டாகவே இருந்து எல்லார்ட்டையும் பொங்கி இல வெப்பா பாருங்கிறாங்க முல்லை. ஆமாடா, அமுக்குன மாதிரி இருந்துக்கிட்டு எல்லாத்தோட ஆத்திரத்தையும் சம்பாதிக்கிறா பாரு, சரியான கெட்டிக்கிறதாண்டா உன் தங்கச்சிங்கிறாங்க கரிகாலன். போதும் நிறுத்துடா, புகழ்ந்ததெல்லாம் போதும், ஆனால் என் தங்கச்சி அன்புக்கரசி இந்த வீட்டோட வாரிசாகட்டும், அதுக்கப்புறம் இருக்கு பாரு, இனிமே தண்டா ஆட்டமே ஆரம்பமாக போகுதுங்கிறாங்க முல்லை.
டேய், இன்னமும் இந்த வீட்டில் இருக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கா அப்படின்னு கரிகாலன் கேட்கவும், ஏண்டா ஏன் நம்ம லட்சியத்தை ஏண்டா விட்டு கொடுக்கணும், ஆவி பொருள் எல்லாமே நான் இந்த வீட்டுக்கே ஒப்படைச்சிட்டேங்கிறாங்க முல்லை.
உடல்
அப்படியாடா, என்ன செய்யறது, நான் சோத்துக்காக இங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கலையே, என்ன செய்யறது? ஆனாலும் நீ என்னதான் லட்சியத்தோட இருந்தாலும் அப்பவும் என் கூட தாண்டா கிடக்குற, உனக்குன்னு தனி லட்சியமெல்லாம் ஒன்றும் நீ ஜெயிக்கல. அன்புக்கரசி சரியான வில்லாதி வில்லிதான் அப்படின்னு கரிகாலன் சொல்லவும் இன்னும் வேடிக்கை பாருன்னுக்கிட்டு இருக்காங்க முல்லை.
சரி
தர்ஷினி ஜனனி இவங்க எல்லாரும் கொடுத்த சவுண்டில் அன்புக்கரசி கதவை திறந்துக்கிட்டு வெளியில வந்து, ஆமா உங்களுக்கு இப்போ என்ன வேணும், எதுக்கு இப்படி கதவை தட்டுறீங்க, நான் அமைதியாக தானே இருக்கேங்கிறாங்க. ஆமாண்டி, நீ அமைதியாக இருந்துக்கிட்டு அமுக்குனி வேலை பண்ணுறது எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சியா? ரூமுக்குள்ளே கொண்டுக்கிட்டு என்னெல்லாம் வேலை பார்க்குற, உன்னை பாவமேன்னு நாங்களும் பரிதாபப்பட்டோம். சரி, இந்த வயசுல நீ இப்படி வந்து கெஞ்சி நிற்கிறியே, நீ எங்கே போவேன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் உனக்கு இந்த வயசுல உனக்கு எதுக்கு இப்படி ஒரு கிறுக்கு புத்தி, இப்படி ஒரு வக்ர புத்தி வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே இருக்கியே, கல்யாணமானவங்களுக்கு இப்படியெல்லாம் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறியே, உனக்கெல்லாம் ஒரு பொண்ணு தானான்னு கேட்குறாங்க ஜனனி. ஏன் உங்களுக்கு இப்போ அதில் என்ன சந்தேகம்? தர்சன் என்னோட காதலன், நானும் தர்சனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார நேசித்தோம், அதை நீங்கள் கெடுத்தவங்க நீங்கள்.
உங்களுக்கு
இருக்கிற வக்ர புத்தி எனக்கு இருக்காதான் என்ன, நீங்கள் தான் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அன்புக்கரசி சொல்லவும் இதை கேட்டதும் ஜனனிக்கு சரியான கோவம் ஆத்திர வருது. இவ்வளவு சின்ன வயசுல இப்படி ஒரு கேவலமான புத்தியை காட்டுறீங்க, தர்சனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இதுக்கப்புறமும் நீ அவங்க வாழ்க்கையில தலையிடுறது சரியில்லை, உன் வாழ்க்கை என்னமோ அதை பார்த்துட்டு போ, உன் வாழ்க்கையை அநியாயமா கெடுத்துக்காதேங்கிறாங்க நந்தினி. என் வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் நீங்க யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாங்கிறாங்க அன்புக்கரசி. ஆமா, சரியான கெட்ட புத்தி வச்சிருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்படி தெரிகிற உனக்கு எது சொன்னாலும் புத்தி வராது.
சரி
உங்ககிட்ட இதுக்கப்புறமும் நாங்கள் பேசிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, மரியாதையாக நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போ, பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு நடைய கட்டுங்கிறாங்க ஜனனி. நான் போக மாட்டேன், பெரிய மாமா என்னை இங்கே தான் இருக்க சொல்லியிருக்காரு, நான் இங்கே தான் இருப்பேங்கிறாங்க அன்புக்கரசி. எது உங்கள் பெரிய மாமா சொன்னா தான் கேட்கணுமா? ஏன் நாங்கள் சொன்னால் நீ கேட்க மாட்டியா? நாங்களும் இந்த வீட்டு ஆளுங்க தான், மரியாதையா நீ பொட்டி கட்டிக்கிட்டு வெளியே நட. டேய் முல்லை, உன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு இப்பவே கிளம்பு, எல்லாத்தோட நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு இருக்கா, இந்த வீட்டில் இவ நடந்துக்கிறது சரியில்லை அப்படின்னு ஜனனி நந்தினி இவங்க எல்லாரும் சொல்லும்போது அப்போ முல்லை சொல்றாங்க, இதை பாருங்க, மாமா இருக்க சொல்லித்தான் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் போக சொன்னால் நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க முல்லை.
எங்க
ஏய் இப்போ போக போறியா இல்லையா அப்படின்னு அன்பு கரிசிக்கிட்டு இருக்கிற பெட்டியெல்லாம் வாங்கி பிடுங்கி அவங்கள வெளியே தள்ளும் போது அப்போ கரெக்டாக குணசேகர், கதிர், ஞானம் இவங்க எல்லாரும் உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னம்மா நடக்குதுங்க, அன்புக்கரசியை ஏம்மா வெளியே அனுப்புறீங்கிறாங்க. அவள் பண்ணுற சின்னத்தனமான புத்திக்கு அவளை இங்கே வச்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அவள் வெளியில் போகிறதே நல்லது, வெளியில் போகட்டும், குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிறாங்கிறாங்க. என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
அன்பு
அன்புக்கரசியை வெளியே போன்னு நீங்கள் விரட்ட விரட்டத்தான் அவளுக்கு நான் அதிக உரிமை இந்த வீட்டில் கொடுக்க போகிறேன்.
அதை
அதையும் தாண்டி மீறி அன்புக்கரசிக்கு தொந்தரவு கொடுத்தீங்க, அவளை இந்த வீட்டு வாரிசாவே ஆக்கிடுவேன், ஜாக்கிரதைங்கிறாங்க குணசேகரன்.
இது
கேட்ட தர்ஷினி, தர்ஷன், பார்கவி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நந்தினி கேட்குறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? போயும் போய் என் தடத்தில் போகிறவளை எல்லாம் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுக்கிட்டு சாக்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குங்கிறாங்க நந்தினி.
வாரி ஏ
எங்கள் அண்ணன் சொல்கிறத ஒழுங்காக கேளுடி, இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசுன முதுகெலும்பு உடச்சி போடுவான் பார்த்துக்கோன்னு கதிர் எகிரி பாஞ்சிக்கிட்டு வர்றாரு. அடப்போயா, எப்பவும் நீ இப்படி தான் ஆடிக்கிட்டு இருப்ப, ஆனால் என்ன நடக்குதுங்கிறத தெரியாமல் பேசிக்கிட்டு இருப்ப, உங்கள் அண்ணன் சொன்னதை வேத வாக்கு அப்படின்னு கண்ணை மூடி நம்பிக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு நாள் இருக்குயா, உனக்கு ஒரு நாள் இருக்கு, இரு, கவலைப்படாத அப்படின்னு நந்தினி சொல்கிறாங்க. என்னடி இருக்கு, என்ன இருக்கு, மரியாதையா நீ இங்கே இருக்கியான்னு பாரு, கூடிய சீக்கிரம் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு இங்கேருந்து ஓட பாருங்கிறாங்க.
ம இத
பாரு, உன்னை எதுக்காக இங்கே விட்டு வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியுமல்ல, அன்புக்கரசியை வெளியே வரட்டாலாம் வெளியே, உன்னை எதுக்கு விட்டு வச்சிருக்கேங்கிறது தெரியுமா தெரியாதா அப்படின்னு குணசேகர் ஜனனியை கேட்கவும் ஜனனி சொல்கிறாங்க, நான் எதுக்காக இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனால் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கூட பிறந்த தம்பின்னு கூட பார்க்காம உங்கள் தம்பிகளுக்கெல்லாம் ஏன் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க ஜனனி. அதை ஒன்று நீ சொல்லாத, மரியாதையாக நீ பொட்டி படுக்கையோட ரெடியாக இரு. உன் புருஷன் ராமேஸ்வரத்துக்கு போயிருக்கான்ல, அவன் மூட்டையை முடிச்சு கட்டிக்கிட்டு ஊர் வந்து சேர சொல்லு. அவன் உசுரை காப்பாற்றிக்கணும்னா அவன் மதுரைக்கு வந்து சேர்றது நல்லது. இதுக்கப்புறமா நீ ஏதாவது தூண்டி விட்டு அவனோட உசுருக்கு ஆபத்து வந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிடுறாங்க குணசேகரன். அப்போது நீங்கள் என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்க, சக்திக்கு எதிராக சதி பண்ண போறீங்களான்னு கேட்குறாங்க ஜனனி.
சக்தி
எல்லாம் நடக்கும், என்ன வேணாலும் நடக்குமா, நீ வேண்டிக்கோ, சக்தி நல்லபடியாக உயிர் திரும்பி வரணும்னு வேண்டிக்கோங்கிறாங்க குணசேகரன். இது கேட்டதும் ஜனனி ஆக்ரோஷமாக போய், நீங்கள் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க, சக்திக்கு ஏதாவது ஒன்று நடந்துருச்சு நான் சும்மா விட மாட்டேங்கிறாங்க.
ஏ
போ அந்த பக்கம், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஜனனியை பிடிச்சி தள்ளிட்டு மாடிக்கு போகிறாங்க. இதை பாருங்கம்மா, எல்லாரும் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க, சக்தி என்ன நோக்கி போயிருக்கான்னு எனக்கு தெரியும், அவனை மரியாதையை இங்கே வர சொல்லுங்கிறாங்க. சக்தி எதுக்காக ராமேஸ்வரம் போகிறான், அவனும் ராமேஸ்வரம் எல்லாம் போகலையே அப்படின்னு நந்தினி சொல்லுவோம். அவன் எங்கே போயிருக்கான், யார் கூட போய்கிட்டு இருக்கிறான், எல்லா விவரமும் எனக்கு தெரியும், என்னையவே கண்ணை கட்டி காட்டில் விடலான்னு பார்க்குறீங்களாடி, ஆட்டத்தையும் கொட்டத்தையும் அடக்கிறதுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல தகவல் வந்து சேரும் பாரு, என்கிட்டயே அவ மோதிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு குணசேகர் சொல்லவும் அங்கே சக்திக்கு என்ன நடக்குதோன்னு பதறி போயிடுறாங்க.
எல் உங்க
குணசேகர் பேசுறத பார்த்தா பயமா இருக்குது ஜனனி, நல்லா ஒரு மனுஷனே கிடையாது, நீ முதல்ல சக்திக்கு ஃபோனை போடு அப்படின்னு நந்தினி சொல்லவும் ஜனனி போய் சக்திக்கு ஃபோன் பண்றாங்க.
இவனால்
சக்தி ஃபோனை எடுக்காத இருக்கும்போது அப்போ ஜனனிக்கு பதட்டமாயிருது. ஐயோ அக்கா, சக்தி ஏனோ ஃபோன் எடுக்கலக்கா அப்படிங்கிறாங்க. அவன் தான் சொன்னானே தனுஷ்கோடி போனால் சிக்னல் கிடைக்காதுன்னு, ஒரு தனுஷ்கோடியில் சிக்னல் கிடைக்காதனால தான் ஃபோன் ரீச் ஆகலையோ என்னமோ, அந்த கண்ணனுக்கு போட்டு பார்க்குறியா அப்படின்னு கேட்கவும், சரிக்கா அந்த கண்ணனோட நம்பர் என்கிட்ட இருக்குது, நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி ஜனனி அந்த கண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
வேலை
சார், சக்தியோட ஃப்ரெண்டு தானே நீங்கள், நான் சக்தியோட ஒய்ஃபு ஜனனி பேசுகிறேங்கிறாங்க. சொல்லுங்கம்மா, எங்கள் அப்பாவும் சக்தியும் தான் தனுஷ்கோடி போயிருக்காங்க, சீக்கிரமாக கண்ணதாசன் ஒருத்தரை பார்க்க போயிருக்காங்க, அவரை பார்த்துட்டு இப்போ கிளம்பி வந்துடுவாங்க, நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, கவலை இல்லாமல் இருங்கங்கிறாங்க. இது கேட்டதும் ஜனனிக்கு அப்பாடான ஒரு பெருமூச்சு. இருந்தாலும் சக்தி கிட்ட பேச முடியலையேங்கிற கவலையில் இருக்காங்க. அப்போ நந்தினி ஜனனி இவங்க எல்லாரும் சோகத்தில் இருக்காங்க. இந்த சக்தி கிட்ட பேசினா தான் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். இவர் பின்னாடியே யாரையோ ஆள் அனுப்பிச்சதா வேற சொல்றாரு. சக்திக்கு ஏதாவது ஆபத்து நடந்துட்டா என்ன செய்கிறது, சக்தியை எச்சரிக்கையாக இருக்க சொல்லணும். சக்தி இப்போ போன் எடுக்கலையே, இதுதான் பதட்டமா இருக்குதுங்கிறாங்க.
சக்தி தனுஷ்கோடிக்கு போய் கண்ணதாசனை பார்க்க முடியலையேங்கிற கவலையில இருந்தாலும் சரி இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ சேஃபான இடத்துல தானே இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சரி சக்தி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இருகடலும் சேர்ந்துரும், விடிஞ்சதும் போய் கண்ணதாசனை பார்க்கலான்னு அவங்க ரெண்டு பேரும் திரும்பி வரும்போது அடியாட்கள் ஒரு 5-6 பேர் சக்தியை சுற்றி நிற்கிறாங்க. இதை பார்த்ததும் கண்ணனோட அப்பாவுக்கு பதட்டமாயிருது. ஐயோ சக்தி, என்னது அடியாட்கள் வந்து நிற்கிறாங்களே, இவங்கெல்லாம் யாருன்னே தெரியலையேங்கிறாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியுங்க ஐயா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் இப்படி ஓரமாக நின்றுக்கோங்க, காரணம் கொண்டும் நீங்கள் முன்னாடி வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு சக்தி அந்த 4-5 ரவுடிங்களையும் அடிச்சு தும்சம் பண்ணி தூரம் விசிறி அடிக்கிறாங்க.
இந்த
யாரடா அவங்கள அனுப்பிச்சது, ஒழுங்கா சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சக்தி கேட்குறாங்க. சக்தி வரும்போதே முன்னெச்சரிக்கையாகவும் முன்னேற்பாடாகவும் இந்த மாதிரி ஒரு ஆபத்து விபத்து எதுவுமே நடக்க தயாராக இருக்கும் அப்படின்னு நினச்சி எச்சரிக்கையோட தான் வந்திருக்காங்க. அவங்க கையில் வச்சிருக்கிற ஆயுதத்தை எடுத்து எல்லாத்தையும் மிரட்டி எப்படியோ ஒரு வழியாக அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டு சக்தி பாதுகாப்பாக கண்ணனோட அப்பாவை கூட்டிக்கிட்டு அவங்க தங்க வேண்டிய இடத்துக்கு வந்துடுறாங்க.
தங்க
வேண்டிய இடத்துல கண்ணதாசன் எங்கே போயிருக்காருங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு தகவல் தெரியுது. அந்த தகவல் பேரில் கண்ணதாசனை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. கண்ணதாசன் பார்க்க போனவக்க சக்தி எதிர்பாராத நேரத்தில் அந்த தேவகி அம்மாவும் அங்கே தான் இருக்காங்க.
சக்தி
தேவகியை நேருக்கு நேராக பார்க்குற சந்தர்ப்பம் சக்திக்கு கிடைச்சிருக்கு.
அம்மா
உங்களை தேடித்தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியாப்பா, நீ எங்கிருந்து வரேன்னு கேட்கவும் மதுரையிலேருந்துன்னு சொல்கிறாங்க. மதுரைங்கிற பேரை கேட்டதும் அந்த அம்மா மனசு அப்படியே குமுறுது.
அந்த
அம்மாவோட கண்ணில் கண்ணீர் தார தாரையாக போய்கிட்டு இருக்கிறத பார்த்த சக்தி, அம்மா மதுரையில் குணசேகரன் குடும்பத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. எதனால், எப்படி, நீங்கள் யார், எப்படி பாதிக்கப்பட்டீங்க, இந்த தகவலை நான் தெரிஞ்சுக்கிட்டு போகிறக்காகத்தான் நான் வந்திருக்கேன். உங்கள் பையனாக நினச்சி என்கிட்ட எல்லாம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அந்த அம்மாவோட முதல் கேள்வி குணசேகரன் எப்படிப்பா இருக்கான்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் சக்திக்கு தூக்கி வாரி போடுது. அம்மா அவங்களுக்கு தமிழ் தெரியுமாங்கிறாங்க.
இந்த
ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தமிழனையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்ப்பாங்கிறாங்க.
குண.
குணசேகரனை பற்றின ரகசியங்களை உடைக்கிறாங்க தேவகி அம்மா.